Cinema துறையில இருக்கிறவங்களுக்கு அதிக அளவுல புகழ், சம்பளம் இருக்கும். ராஜபோக வாழ்க்கை வாழ்வாங்கன்னு பலரும் நினைக்கிறதுண்டு. ஆனா தேசிய விருது வாங்கும் அளவுக்கு இருக்கிற பெரிய பிரபலம் ஸ்ட்ரோக்கால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில சிகிச்சைக்கு சேர்க்கப்பட்டு அங்க பல மணி நேரம் அவரை யாருமே கண்டுகொள்ளாம ஆபத்தான நிலையில இருந்தது ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. தேசிய விருது பெற்ற சவுண்ட் இன்ஜினியர் shajith koyeri Aamir கானின் dangal உள்ளிட்ட பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. அவருக்கு தான் மும்பை லீலாவதி மருத்துவமனையில இந்த நிலைமை. இது பற்றி உடனே அவரது குடும்பம் நடிகர் Aamir கானோட உதவியை நாடியிருக்கு. நள்ளிரவுல மருத்துவமனைக்கு வந்து அங்கிருந்தவர்களை திட்டியிருக்காரு Aamir khan. அது மட்டும் இல்லாம உடனே அனில் அம்பானிக்கு போன் செய்து ஷாஜித் கொயேரியை உடனே கோகிலபென் துருபாய் அம்பானி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்று சிகிச்சை அளிக்கவும் ஏற்பாடு செஞ்சிருக்காரு.